அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான குடும்ப பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. அதாவது நம்மளுடைய குடும்பத்தில் குடும்ப பிரச்சனை, வறுமை பிரச்சனை, கடன் பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரிவினை, மேலும் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதற்கான நல்ல தீர்வு பவன் நம்பூதிரி ஜோதிடர் மூலமாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும். மேலும் உங்களுடைய பலன்கள் அனைத்தும் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். நேர்மறையான முயற்சி மூலமாக இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்வீர்கள். விரைந்து முடிவெடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியுடன் விரும்பி செய்து முடிப்பீர்கள். சுய வளர்ச்சியின் மூலமாக பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாமல் கடினமாக உழைப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணைந்திருந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். இனிமையான வார்த்தைகளை இன்று மென்மையாக பேசி இருவரும் நல்ல புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடினமான உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பண வரவு காணப்படும். இன்று பணியில் நேர்மறையாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. தவறான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்ய வேண்டும். பிறரோடு உரையாடும் போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களும் தடைகளும் சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடனான பேச்சுவார்த்தை சுமூகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். உரையாடும் போது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏற்படக்கூடிய செலவுகளை தவிர்க்க முடியாது. என்றாலும் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்ல. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் நல்லது. அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தடைகள் நிறைந்து காணப்படும். உங்களது வளர்ச்சியை அது பாதிக்கலாம். கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அதனை லேசாக எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. உங்களது பணிகளை எளிதாக ஆற்றுவதில் சில தாமதங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு இருப்பதை சிறிதளவு வெளிப்படுத்துவீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் அவசியம். துணையிடத்தில் நகைச்சுவையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. இன்று செலவுகள் குவிந்து காணப்படலாம். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்க போகிறது. நண்பர்களால் இன்று பயனடைந்து மகிழ்வீர்கள். உற்சாகமாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெற்று மகிழ்வீர்கள். செயல்திறனில் மிகுந்த திருப்தி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று சிறப்பான நாளாக அமையப் போகிறது. புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். தருணங்களை இன்று பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரிடத்தில் புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு மகிழ்ச்சியை அளிக்கும் அளிக்கும் வகையில் இருக்கும். பயனுள்ள சொத்துக்களை வாங்குவதில் உங்களது பணத்தை முதலீடு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றலும் உறுதியும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்காது. இதனால் தன்னம்பிக்கையுடனும் உறுதியுடனும் இன்று இருக்க வேண்டும். இதனை இழந்து காணப்படுவீர்கள். மாற்றங்களும் பயணங்களும் காணப்படலாம். இன்று உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகளை முறையாக செய்ய வேண்டியது அவசியம். பணி சுமை காரணமாக இன்று பணியில் தவறுகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக துணையிடத்தில் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவீர்கள். இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. பக்குவமான அணுகுமுறையோடு அன்பாக பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை இன்று காணப்படலாம். உடனடி தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் தொண்டை வலி ஏற்படுவதற்கான சாத்தியம் உள்ளது. உங்களது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வரவேற்றத்தக்கதாக இருக்காது. சில சமயங்களில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அந்த சமயங்களில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை இன்று செயல்திறனில் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். உங்களுடைய பணியாற்றக்கூடிய முறை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளது. பரஸ்பர அன்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படலாம். பயனுள்ள வகையில் சேமிப்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். நிதிநிலையில் சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் மற்றும் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களது விருப்பம் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் ஆதரவாகவும் உதவிகரமானதாகவும் இருப்பார்கள். புதிய வேலைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பயணங்கள் இன்று ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சமயோஜித புத்தி காரணமாக துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். உங்களது துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில் பண வரவு காணப்படும். இன்று மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். திடமாக காணப்படுவீர்கள். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தாமதமானதாக கிடைக்கும் சூழ்நிலை காணப்படுகிறது. இன்று பலன்கள் தாமதமாக கிடைக்கலாம். அவ்வளவு சிறப்பான நாளாக அமையாது. எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியில் அதிகமாக இன்று காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். பணியாற்றக்கூடிய முறையை திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை சமநிலையும் இன்று நகைச்சுவை அணுகுமுறையும் உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். பிரியமானவரிடத்தில் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் வளர்ச்சியையும் ஆறுதலையும் பெற்றுக் கொடுக்கும். இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்க புது வழிகள் காண்பீர்கள். அவசர முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். அதனால் எந்த பயனும் கிடையாது. பணியை பொறுத்தவரை அன்றாட பணிகளை கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை இன்றி பழக வேண்டும். உணர்வுகளை துணையிடத்தில் மனம் திறந்து கூற வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதியில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். காணப்படக்கூடிய பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலிக்கான சாத்தியம் உள்ளது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. சுறுசுறுப்புடனும் மும்முரமாகவும் காணப்படுவீர்கள். நற்பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது.
பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியில் நற்பெயர் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியை பராமரிப்பீர்கள். இதனால் உங்கள் துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சீரானதாக காணப்படும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பிரச்சனை எதுவும் காணப்படாது. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக அணுகுமுறையை பற்றி கொள்ள நல்லது. உங்களது தன்னம்பிக்கையால் சாதனை புரிவீர்கள். அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை அமைதியாக மேற்கொள்வீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை அனுசரணையான போக்கு துணையை மகிழ்விக்கும். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். உறவில் திருப்தி நிலவும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. சலுகை அல்லது ஊக்கத்தொகை இன்று உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். இன்று இது திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அளவிற்கு சாதகமான நாளாக இருக்காது. மனக்குழப்பத்திற்கு ஆளாக நேரிடலாம். பதட்டப்படாமல் பணிகளை திட்டமிடுவது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். கருத்து வேறுபாடு ஏற்படலாம். எனவே நட்பான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த ஆரோக்கியமாக இன்று காணப்படுகிறது. ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து